அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
அம்மா,
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஏன்டா டேய்?
முன்னாடி வர மாறான்.
ஏய், நான் சொன்னது போல முடிச்சிட்டியா?
நம் அரண்மனை தொட்டி அம்மா தொண்ணூத்தி ஒன்பது குடம் தாமா பிடிச்சது,
டேய்
ஆ, ஒரு குடம் எந்த அளவு இடத்துல ஊத்தாங்க.
இருப்பது ஒரு குடம்.
உன் வார்த்தைக்கு தான் சொன்னேன். என்ன வாட்டமா எத்தனை ஓடியாரு அப்பரு.
அவளை பெற்றெடுத்து எப்படி இருந்தா அவளை அடிப்பாடா பாரு.
ஆ இப்படிதான் பண்ண இப்படிதான் பண்ணுவா என் பொண்ணு.
அவ்வளோ
இப்படியாடா பண்ணுவா? என் வயித்துல போறது இப்படியா பண்ணுவா?
என் பொண்ணு சொல்லுங்கடா. ஆமா, நீ கொட்டி முட்டை நீ அதான் ஒரு கொட்டியா?
யார் கொட்டிய? யாரு யாரு?
நான் வாட்டமா தோட பட்டு நீ ஆ சரி இல்லையா?
வேணுமா உனக்கு?
எவ்வளோ அடி அடி யூரியா கோழி போய் நல்லா வைக்க தச்சு போட்டு.
ஐ ஏய், அப்படியே சொன்னேன்.
அது போட்டு போய்
ஆனா
இந்த வேலையை
டேய், கம்முனு இருங்க.
வெள்ள சாக்ஸ் கிடைக்க மாட்டேது கூட அது போட்டு போறாரு.
தெரியாம பண்ணிட்டுமா
தெரியாம பண்ணிட்டியா? அதை விடு. அறிவு நாளை யாரு வந்து தெரியுமா? என்னுடைய தாய் தந்தை வராங்க பையா.
அம்மா? யாரு தாத்தா பாட்டியம்மா வராங்க?
ஆ, நான் தான் உன்னை முக்கு முங்கு உன்னை நான் பெத்த தாத்தா பாட்டி வராங்களா?
ஃபுல்லா
யாவாயத்திலே பிறந்த யாவத்திலே பிறந்த உனக்கு தாத்தா பாட்டி.
அதானா?
என் வயித்துல பிறக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் உன் தாத்தா பாட்டி.
ஆமா, எப்படி பறக்கும் பாரு.
அனாதை நான் பிறந்த உடனே ஆத்தால முழுகிட்டேன். எங்க அப்பனை எங்க அம்மா மூணு இருக்கிறேன்னா தாலி அறக்கும்.
அம்மா வேண்டாம்.
ஏய், எங்க அப்பா எங்க அம்மா வராங்கடா.
ஏம்மா, உங்க உங்க போங்கம்மா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போயம்மா.
ஆ?
உன்ன மாதிரி ஆயிட்டா இருப்பாங்களா?
ஏய், என்னுடைய தாய் வீட்டு ஜனம் அப்பேற்பட்ட ஜனம்.
ஆனா உங்க அம்மா பெல்லு கிளம்பா வரும் பாரு.
ஏய், எங்க அம்மா பல்லுங்களை வரும்.
ஆமா, ஐயோ உங்க அம்மா இந்த தெருவை நாங்க வந்தா போதும், இந்த ஜனங்க அப்படியே
போதும். அப்பேற்பட்ட அழகு என்னுடைய அம்மா.
உங்க அம்மா பெல்லுங்கல்லமா வருவா பாரு, எப்படி தெரியுமா வருவா?
ஏய், எங்க அம்மா எப்ப வரான்னு சொல்றாங்க. எப்படி
உங்க அம்மா எப்படி வருவா பாரு.
உங்க அம்மா பெல்லுங்க இல்லமா அப்படி வருவான். உங்க அப்பா எப்படி தெரியுமா? ராஜநடை.
ஒரு நாட்டின் மன்னர் அவரு.
ஐயோ அம்மா, பாக்கத்துக்கு பத்து கண்ணு வேணும்.
பதினோரு கண்ணு வேணும்.
அதான் உங்க அப்பா எப்படி தெரியுமா?
எப்படி
கொடியா சூப்பரா வச்சுக்கிறாங்க. அங்க இது வச்சு
ஏய் பரவாயில்ல, யூரியா கொஞ்சம் ஸ்ட்ராங்.
மைக்கு கீபோர்டு கீபோர்டு.
வராங்க? ஏய்,
ஏய் வாங்க.
என்ன நாலு நாள் சாப்பிட
ஆ போதும் விடுமா, போக போற அடிச்சுக்கிறோம்.
ஏய், இங்க வாடிங்க.
சொல்லுங்கம்மா,
என்னுடைய தாய் தந்தை வருவதனால நீ என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்னம்மா செய்யணும்?
போய் படுத்து தூங்கு.
அறுசுவையான சாப்பாடு செய்ய வேண்டும்.
அப்படியா?
அந்த சாப்பாடுக்கு முதல்ல என்ன தெரியுமா தேவை?
என்னென்னம்மா தேவை?
இப்ப செய்யறாளுங்க என் சக்காலத்துங்க சுவிட்ச் ஒன்று தட்டுறாளுங்க, மிக்சியில அது பாட்டுன்னு அரைச்சு கொடுத்துட்டு கிரைண்டர் ஒன்று எடுத்துக்கிறாளுங்க.
பீரியடன் கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
அவளுங்க பாட்டு சீரியல் பாத்துக்கின்னு அதை போட்டு எங்கனா அவங்க என் சக்காலத்தாருங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ரோஜா கதை அப்படியே ஒண்ணு.
அந்த காலத்து கதை. ஆமா,
ரோஜா கதை அடி உங்க தாண்டி.
சரி இது வச்சுட்டு பீரியடன் மேல தூக்கி போடணும்.
ஐயோ அடிப்பாங்கடி. ஐயோ அனுபவம் அடிக்கிறாள்.
எப்படிம்மா செய்யணும்?
அந்த காலத்து சமையல்.
எப்படிம்மா?
ஒரு கள நெல்லு, ஒரு களம் என்றால் பனிரெண்டு மரக்கா.
பிள்ளைன் மேலக்கா
அப்படியா?
பன்னிரெண்டு மரக்காத்தான். பனிரெண்டு மரக்கா நெல் எடுத்து அதை அவிச்சு அதை குத்தி அரிசியாக பிரித்தெடுத்து அதை சமைக்க வேண்டும்.
ஆகட்டும்மா.
எப்படி சமைக்க வேண்டும் தெரியுமா?
எப்படிம்மா?
எத்தனை வகையான சாப்பாடு தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
முப்பத்தி ரெண்டு வகையான சாப்பாடு, நாற்பத்தி ரெண்டு வகையான குழம்பு செய்ய வேண்டும், பதினாறு வகையான பொரியல் செய்ய வேண்டும்,
கொலை அறுப்பா போல.
அப்போலோ
வடை பாயாசம் அப்பளம் மொத்தம் செய்யணும். வாத்தா இல்லைன்னு வச்சுக்கோ கீழ்ச்சிடுவேன்.
அவ கொலை அறுப்பா.
சரி,
ஏய்,
என்னம்மா என்னம்மா அண்ணா என்னம்மா என்னம்மா அண்ணா?
என்ன மேமா
ஐயோ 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 காய் செவிடு போடுது. ஐயோ
அதை காவி போய் எழுத செய்ய வேண்டும்.
என்னம்மா செய்யணும்?
டேய் உலக்க கொண்டு வா.
உலக்க
யாரு கேக்குறது? பறிச்சு விட்டுருவோம், தாலி விட்டு போடும்.
உலகத்தப்பா
கொண்டு வாடா உலக்கு,
மெட்ராஸ் ரவுடி போலுங்கிறாரு.
கொண்டு வாடா உலக்கு, கொண்டு வாடா உலக்க.
பாரு.
பையன்
போடு தல.
போது விட்டுற பையன்.
எம்மா, இந்த உலக பாருமா, எத்தனை உரல பாத்துக்குது பாருமா.
ஐயோ,
ஐயோ, அப்படியே மயமான போடுதுமா. அம்மா, ஆடா, என்னப்பா சிரிக்கிறா? ஐயா, எத்தனை உரல பாத்துருக்கு பாருமா அந்த உலக.
தாலி அறுக்கு என்ன பண்றது?
போனா போட்ட போன போ.
உன் தாலி அறுக்கு உனக்கு தான் வந்து வெட்டி வாங்க. ஏய் நான் நல்லா நான் நல்லா பிடிப்பேன்டா.
நல்லா புரியுமா உலகைய? கைக்குள்ள பிடி பாக்குது
ஏய் அம்மா நல்லாவே பிடிப்பேன்.
அம்பாரி சொல்றியா?
பிடிடி. உனக்கு என்ன தெரியுமா வேலை? இந்த உலக்கிய குத்துற வேலை தோக்கறானே அது அத தள்ளுற வேலை.
சரிங்கம்மா.
நான் ஏன் தள்ளலாம்?
அம்மாக்கு என்ன வேலைன்னு சொல்லு.
என்ன வேலை?
உக்காந்து பாக்குற வேலை.
பாக்குற வேலையோ இல்ல.
வீணை தூங்கும் போது
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
இது ஏதாவது சேனல்ல போகுமா தம்பி?
போடு
யூடியூப். நீ உன் யூஸ் ஸ்டுடியோ போட்டியா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
யூடியூப்ல போடுவாங்க. ஆ, யூடியூப்ல வரும்.
உதடும் பேசும் உண்மையாகுமா?
உங்க அப்பா யாருன்னா விரும்புறவங்க வந்து
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
அப்படி போயிட்டு வந்துடுறா. உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா? பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
தள்ள மாட்டான் பாருமா.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அப்படிதான் ஒன்னும் வந்து சொன்ன சொன்ன நல்லா தள்ளு போட்டு
மனதை வைத்த இறைவன் அது நினைவை வைத்தானே, சிலர் மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அது நினைவை வைத்தானே, சிலர் மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
ஏ அச்சு துடுறாமா சாப்பாடு
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
வாய் ஃபுல்லா வச்சுக்கிறான் பாரு அச்ச.
அறிவை வைத்த இறைவன் மீ அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அழகை கண்ட மனிதன் கண்ணை அடிமை செய்தானே, அடிமை செய்தானே.
இருக்கும்.
எவ்வளவு நேரம் ஒரே ஆளா தள்ளிடுறான்.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஏன் நீ தேடிச்சா? அவன் என்ன கத்தி கிடக்குறான்?
ஐயோ, என்ன போனா தெரியலையே, ஏது போனா தெரியலையே.
குழந்தை கைய வச்சிட்டான். கை போச்சு, ரத்தத்து போடுறான்.
எங்க அம்மா தாலி எடுத்து வயிறு போடா.
நீ ஏன்டா ஹோட்டல்ல கை விட்டா?
ஒண்ணு சொல்லு, இல்லைன்னா அழு. ரெண்டாம் கட்டாடமா எப்போ ரெண்டாம் கட்டாடமா இருக்குது.
அவன் சரியா தரலம்மா, விரல விட்டுருமா.
என்ன
என்னம்மா வேலை விட்டியம்மா?
உலக்கிய குத்த சொன்ன, உன்னை தள்ள சொன்னேன்.
எனக்கு என்ன வேலை விட்டா? நான் தள்ளினே இருந்தேனா என் விரல மேலதான் உலக போட்டு நசி போட்டா வாயவா ஏமா ரத்தமா ஓய்வுதமா ஏமா இந்த சப்பு
இருந்தனா என்னடா அந்த பழக்கெல்லாம் நீயே பண்ணு, உனக்கு தான் அது கை வந்த கண்ணு.
ஏமா என் முதல வீணாக போகுது.
எச்சப்பட்டா நல்லா
உன்னுடைய உதர வந்து நீயே சாப்பிடு, நீயே சாப்பிடு, எனக்கு தேவை கிடையாது.
நான் ஏமா என் ரத்தம் சாப்பிட்டா எனக்கு எயிட்ஸ் வருமா? என் ரத்தம் நீ சாடுமா ஏமா, நல்லா இருக்குமா ஏமா, கொஞ்சம் சப்புமா
ஏய், என்னடா வருது கைய?
அம்மா, வலி தாங்க முடியலமா ஏமா.
கைய வெட்டிடுவேன்.
ஏம்மா கை வச்சுட்டா நான் எடுப்பா தோக்கணும். இந்த கையில கை விடு, இந்த கையில தான் சாப்பிடணும்.
சாப்பிடு.
மாமா அம்மா வலி தாங்க.
ஏய், உன் கை மீது குத்திட்டாளா?
ஏம்மா ரத்தம் ஓய்வுது போயம்மா.
ஏய், சொல்றது கேளுடா.
ஏம்மா
செப்டிக் ஊசி போட்டாலும் நல்லா
உன்னுடைய கைகளில் ரத்தம் வருகிறது.
ஆ
அதனால் இப்பொழுது என்ன செய்யற?
ஆ
இப்பொழுது அரண்மனைக்கு போ.
அரண்மனைக்கு
அங்க வைத்தியர் இருக்கின்றார்.
ஆ
அந்த வைத்தியரம் சென்று மருத்துவம் பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஏம்மா அந்த வயசு பேர் நம்ம ஏம்மா ஏம்மா ஏம்மா
தெரியாதுடா.
சொல்ல மாதிரி சரோஜினி
ஐயோ,
எனக்கு வாய்ப்பு முடியா பார்க்க சொல்லிட்டுமா ஏம்மா
போட்டா
எனக்கு தெரியாதுடா.
ஏம்மா சொட்டு சொட்டுன்னு போய் விடுமா.
ஏய், வைத்தியர் இருக்கிறார்.
ஏய் வரும்.
தெரியாம பண்ணிட்டோமா, தெரியாம பண்ணிட்டோமா.
என்னம்மா தெரியாம பண்ணிட்டியா? அம்மா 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 அம்மா.
வெளியில வரல அடிப்பாங்க. பாத்தாட்டா கொடுப்பேன்.
ஏய், என்ன என்னடியா?
ஐயோ என்ன நான் செப்டிக் ஊசி போட்டானா நல்லா ஆயிடும்.
ஏய், எனக்கு துணையாக இருப்பவன் அவன். அவன் கையை பண்ணிட்டியே.
அவன் கை நசி பிடிச்சடா, ஒரு செப்டிக் ஊசி போட்டானா கொஞ்சம்
இந்த அரண்மனையில எல்லாம் யாரு தெரியுமா?
தெரிஞ்சு
இப்போ உனக்கு என்ன தண்டனா?
குங்குமா
உன்னுடைய கை அங்க வை.
அம்மா வேண்டாமா அம்மா, அம்மா வேண்டாமா, வைக்கிறமா அம்மா, வைக்கிறமா அம்மா, வைக்கிறமா வைக்கிறமா அம்மா.
வைடிய வை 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 வை. வச்சிரமா வச்சிரமான செக்கு உடைக்கணும்.
அம்மா வயிற்று முடியாதுமா.
ஏம்மா நல்ல வைத்தியமா
ஏய் வந்தார் வந்தார் சேஃப்டி வச்சு.
அம்மா வைத்தியம் பாத்துக்கணேடா.
மா நல்லா ஆயிடுச்சு விட்டுருமா. கை நல்லா ஆயிடுச்சா?
வைத்தியங்கிறான்.
இரு இரு கம்மு அவர் கேப்பாரு கம்மு கூட.
அம்மா அம்மா அம்மா.
ஏய் யாப்பாக்கு
இப்பதான் மனசே
இதுதாம்மா ஜில்லுன்னு எனக்கு போ.
ஏனென்றால் நீ பெற்ற பெரிய இன்பத்தை அவளும் பெற வேண்டும். எனக்கு எப்படி தெரியுமா நான் என்னோட குணம், ஒருத்தர் நல்லா இருந்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
என்னம்மா? ஆமா
அவங்க தாலி அர்த்தம் தான் எனக்கு பிடிக்கும்.
பதிமூணு தாலி அட்டுக்கிறேன் தெரியும். பதிமூணு தாலி அட்டுக்கிறேன்.
கை நல்லா ஆயிடுச்சா?
நல்லா ஆயிடுச்சு.
செப்டிக் ஊசி போட்டியா?
செப்டி வச்சு பாரு,
செப்டி ஊசியா நான் போடுறேன்.
ஏய், இதே கையில எதிர்வ செய்ய வேண்டும்.
அவரு பயங்கரமான ஆளு, அவர்கிட்ட வாங்க.
அரண்மனைக்கு செல். அங்க மரகதத்தோட அரிசி வச்சிருக்க, அதுல விடு.
டிடி ஊசி போட்டா.
அதுக்கு மருந்து அதுதான்.